எல்லோரும் திருந்திட்டாங்க. sunilnarine ஸ்டைலில் பவுலிங் செய்த shreyasiyer, கோவையில் ட்விஸ்ட். கடந்த சில ஆண்டுகளாக இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் யாரும் பவுலிங் செய்ய முன்வருவதில்லை என்ற விமர்சனங்கள் அதிகரித்திருந்தன. இதனால் ஆல்ரவுண்டரை தேடி பிடிக்க வேண்டிய சூழல் BCCIக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில் இந்திய அணியின் பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் வந்ததிலிருந்து பேட்ஸ்மேன்களின் மனநிலையில் மாற்றம் வந்துள்ளது. சூரியகுமார் யாதவ், ரிங்கு சிங், திலக் வர்மா, ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா உள்ளிட்ட அனைவரும் தொடர்ச்சியாக பவுலிங் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். உள்ளூர் cricket போட்டிகளில் கூட கையை சுழற்ற முன்வராத பேட்ஸ்மேன்கள் தற்போது உள்ளூர் cricket டை பயிற்சிக்கான சரியான களமாக பார்க்க தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் இந்த பட்டியலில் புதிதாக இணைந்துள்ளார் நட்சத்திர வீரர் shreyasiyer. புச்சிபாபு தொடருக்கான போட்டியில் மும்பை அணியை எதிர்த்து தமிழ்நாடு அணி விளையாடி வருகிறது. மும்பை அணிக்காக shreyasiyer, சூரியகுமார் யாதவ் உள்ளிட்ட நட்சத்திர வீரர்களும் களமிறங்கியதால் கோவையில் ரசிகர்கள் அதிகளவு கூடியிருந்தனர். இந்த நிலையில் முதலில் பேட்டிங் ஆடிய தமிழ்நாடு அணி முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 294 ரன்களை குவித்துள்ளது. தமிழக வீரர் பிரதோஷ் ரஞ்சன் பால் 65 ரன்கள் விளாசி அசத்தினார். அதேபோல் நட்சத்திர வீரர் இந்திரஜித்தும் அரை சதம் அடித்தார். முதல் நாள் ஆட்டம் முடிவடைய இருந்த நிலையில் திடீரென shreyasiyer பவுலிங் செய்ய அழைக்கப்பட்டார். அப்போது வந்த shreyasiyer KKR அணியின் ஸ்பின்னரான சுனில் நரைனின் பவுலிங் ஸ்டைலில் பந்து வீசினார். இது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. sunilnarine மற்றும் shreyasiyer இருவருமே KKR அணிக்காக விளையாடி வருகின்றனர். அவரின் பவுலிங் ஸ்டைலில் shreyasiyer பந்து வீசியதன் மூலம் நரைன் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார் என்பது புரிய வந்துள்ளது. சில மாதங்களுக்கு முன் ரஞ்சி டிராபி தொடருக்கே டிமிக்கி கொடுத்துவிட்ட ஓய்வில் இருந்த shreyasiyer புச்சிபாபு தொடரில் பவுலிங் செய்வது நல்ல மாற்றமாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக இந்திய டெஸ்ட் அணியில் இழந்த இடத்தை ஸ்ரேயாஸ் ஐயரால் மீண்டும் பிடிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது.